Manmarabhu நேயர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான வணக்கங்கள். இன்று நாம் பேசப்போவது சோழர்கால கோயில்களுடைய வரலாறு. தமிழ்நாட்டு வரலாற்றில் சோழர்கால வரலாறு வந்து ஒரு பொற்காலம் அண்ணா அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான வரலாறு அவர்களுக்கு உடையது. கோயிற்கலை மிக உயர்ந்த நிலையிலே அடைந்தது என்றால் அது மிகையில்லை. அவர்கள் கட்டிடக்கலையாக இருக்கட்டும், ஓவியமாக இருக்கட்டும், செப்பு திருமேனிகளாக இருக்கட்டும், வழிபாட்டு முறைகளாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் ஒரு உயர்ந்த நிலையிலே இருந்ததை நம்முடைய வரலாற்று சான்றுகளால் நாம் காண்கின்றோம். முதன் முதலிலே அவர்கள் சோழகால துவக்க காலத்துல விஜயாலய சோழன் காலத்திலிருந்து பார்த்தோம் என்றால் கோயில்களுடைய வளர்ச்சியை நாம் காண்கின்றோம். முதலிலே அவர்கள் சிறிய கோயிலாக கட்டினார்கள். பிறகு அந்த கோயில்கள் எல்லாம் வளர்ச்சி அடைந்தன. இந்த கோயில்கள் எல்லாம் வளர்ச்சி அடைவதற்கு முன்பாக பல்லவர் காலத்திலே எல்லா கோயில்களும் தேவார பாடல் பெற்ற தலங்கள், நாயன்மார்களால் வழிபாடு செய்யப்பட்ட தலங்கள் அனைத்தும் செங்கல் கோயிலாக இருந்தது. இந்த கோயில்களை எல்லாம் சோழர் மன்னர்கள் காலத்திலே கற்றளிகளாக மாற்றினார்கள். கற்றளி என்றால் ஸ்டோன் டெம்பிள். எல்லாமே கற்க கல் கருங்கல்லால் மாற்றப்பட்டன. அதற்கு சான்றுகளாக நமக்கு பல கல் கல்வெட்டு சான்றுகள் இருக்கின்றது. தஞ்சை பெரிய கோயிலிலே தஞ்சாவூர் நான் வெடிப்பிச்ச திருக்கற்றளி என்று தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜன் புகழ்ந்து பேசிக் கொள்கின்றான். ஆகவே இந்த கோயில்கள் எல்லாம் செங்கல் கோயிலாக இருந்ததெல்லாம் கற்கோயிலாக மாற்றப்பட்டன. துவக்க காலத்திலே விஜயாலய சோழனுடைய காலத்திலே அவர்கள் சின்ன கோயிலாக அளவிலே சிறிய அளவிலே இருந்தது. இவற்றையெல்லாம் நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்திலே பல இடங்களிலே நாம் காண்கின்றோம். அப்பொழுது ஒரே ஒரு கருவறை, முன்னிலே ஒரு மண்டபம், முன் மண்டபம், அவ்வளவுதான் அவ்வளவுதான் அந்த அமைப்பிலே தான் இருந்திருக்கின்றன. இந்த காலத்திலே அவர்கள் புதுக்கோட்டை பகுதியிலே ஆட்சி செய்யும் பொழுது பிறகு அந்த சிறிய கோயில்களை எல்லாம் கட்டி வழிபாட்டுக்காக தானம் அளித்ததாக கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன.
இதற்கு அடுத்தபடியாக நாம் பார்ப்போம் என்றால் விஜயாலய சோழீச்சுரம் என்று நார்த்தாமலைக்கு மலைக்கு மேலே இருக்கின்ற கோயில் ஒரு ஒரு சிறிய மாற்றத்துடன் ஒரு சிறிய மாற்றத்துடன் நமக்கு காண்கின்றது. சிறிய மாற்றம் என்றால் பரிவார ஆலயங்கள், இதுவரைக்கும் பரிவார ஆலயங்கள் இல்லாமல் இருந்ததாக நமக்கு சான்றுகள் இருக்கின்றன. ஆனால் இந்த கோயிலிலே இந்த விஜயாலய சோழீச்சுரம் என்பது நார்த்தாமலையின் மலையின் மீது கட்டப்பட்ட ஒரு கோயில். அதிலே அந்த கோயிலிலே அஷ்ட பரிவார ஆலயங்கள், அஷ்ட பரிவார எட்டு பரிவார ஆலயங்கள், விநாயகர், முருகன், கஷேத்திரபாலர், பைரவர், அப்புறம் சூரியன், சந்திரன், சண்டிகேஸ்வரர் என இவ்வாறு எட்டு தெய்வங்களுக்காக கோயில்கள் எடுக்கப்பட்டன. இப்பொழுது காலப்போக்கில் பார்க்கும்போது கோயில்கள் வளர்ச்சி அடைகிற பார்க்கின்றோம். இந்த எட்டு பரிவார ஆலயங்களோடு இந்த கோயில்கள் எல்லாம் கட்டப்பட்டன என்பதற்கு சான்றுகள் நமக்கு சோழர் காலத்திலே பல சான்றுகள் நமக்கு கிடைக்கின்றன. எறும்பூர் போன்ற பல இடங்களிலே நமக்கு கல்வெட்டு சான்றுகள் நமக்கு கிடைக்கின்றன. இக்காலத்திலே அந்த கருவறையை பார்த்தோம் என்றால் முதலிலே சதுர வடிவமாக இருக்கும். பிறகு அந்த கருவறைக்கு உள்ளே வந்து திருச்சுற்று அமைந்திருக்கின்றோம். அது சாந்தார விமானம் என்று சொல்வார்கள். கருவறையை சுற்றி ஒரு பிரகாரம். அது பிற்காலத்திலே, அது முற்காலத்திலே கைலாசநாதர் கோயிலிலே நாம் பார்க்கின்றோம். கைலாசநாதர் கோயிலே இந்த அமைப்பை பார்க்கின்றோம். அதே போன்று சோழர் காலத்திலும் இந்த கோயிலிலே, இந்த விஜயாலய சோழீச்சரம் என்ற கோயிலிலே அவர்கள் அமைத்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். சோ இவ்வாறு காலப்போக்கிலே பல மாற்றங்கள் வந்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, கோயிற்கலை மிக வளர்ச்சி அடைந்து உன்னத நிலையிலே நமக்கு அடைந்திருப்பதையும் நாம் காண்கின்றோம். பிறகு விஜயாலயனுக்கு பிறகு ஆதித்த சோழன், பராந்தக சோழன் காலத்திலே கோயில்கள் எல்லாம் கற்றளிகளாக மாற்றப்பட்டன. காவிரிக்கரை இருபுறமும் கிட்டத்தட்ட பல கோயில்கள் கற்றளிகளாக மாற்றப்பட்டதாக அன்பில் செப்பேடு குறிக்கின்றது. இவ்வாறு கருவறைக்கு காவிரிக்கரையின் இருபுறங்களிலும் இருந்த பல கோயில்கள் அந்த கோயில்களெல்லாம் கற்றளிகளாக கற்கோயிலாக மாற்றப்பட்டன. இதிலே ஒரு மாற்றம் என்னவென்றால், இந்த பராந்தகனுடைய காலத்திலும் ஆதித்த சோழனுடைய காலத்திலும் பார்த்தீர்கள் என்றால் கரை கருவறையினுடைய அடித்தள பகுதிகளிலே அந்த ராமாயணம் நிகழ்ச்சிகள் தொடர்பான அந்த புராண வரலாறு தொடர்பான நிகழ்வுகளெல்லாம் தொடர் சிற்பமாக காட்டப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் அந்த பராந்தகனுக்கு கோதண்டராமன் என்ற ஒரு பெயரும் உண்டு. ஆகவே அவர்கள் வைணவத்திலும் ஈடுபாடு கொண்டவர்களாக இருந்ததனால அவர்கள் இந்த ராமாயண தொடர்பான சிறு சிறு சிற்பங்களை எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கின்றார். இதை கலப்பாதம் என்று சொல்வார்கள். அதிட்டானத்திலே கலப்பாத சிற்பங்கள் என்று சொல்வார்கள். இது வந்து கோபுரப்பட்டி, பிறகு புள்ளமங்கை, இது மாதிரி பல கோயில்களிலே இந்த ராமாயண தொடர்பான சிற்பங்களை எல்லாம் புடைப்பு சிற்பங்களாக காட்டப்பட்டிருக்கின்றன. இது ஒரு காலம். இதற்கு பிறகு இதே சமகாலத்திலே செம்பியன் மா கண்டராதித்ய தேவியாருடைய மனைவியான செம்பியன் மாதேவியார் பல கோயில்களை எல்லாம் கட்டியிருக்கின்றார்கள், கற்றளிகளாக மாற்றியிருக்கின்றார்கள். இவர்கள் காலத்திலே ஒரு சிறப்பு என்னவென்றால், முற்காலத்திலே கட்டப்பட்ட கோயிலில் இருக்கின்ற கல்வெட்டுகளை எல்லாம் கல் படியெடுத்து திரும்பவும் பொறித்திருக்கின்றார்கள். அதை கல்வெட்டுகளை சொல்லும் போது இதுவும் ஒரு பழங்கற்படி என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது ஓல்டு டாக்குமெண்ட் என்று சொல்லுவதற்கு ஏற்றவாறு அவர்கள் இது ஒரு பழங்கற்படி என்று அழைத்திருக்கின்றார்கள். இதை நாம் பார்க்கின்றோம். உத்தம சோழன் காலத்திலே அழகான தேவக்கோட்டங்கள் அதிக அளவில் இருக்கின்றன. முதலிலே தேவக்கோட்டங்கள் என்றால் இந்த சுவரிலே இருக்கின்ற நிச்சஸ் என்று சொல்லுவோம். விநாயகர், லிங்கோத்பவர், பிறகு பிரம்மா, துர்க்கை என்று இருக்கும். ஆனால் பிற்காலத்திலே தேவக்கோட்ட சிற்பங்கள் அதிக அளவிலே அமைக்கப்பட்டன. பிட்சாடனர், பிறகு திரிபுராந்தகர், இந்த மாதிரி பல்வேறு வடிவங்களை எல்லாம், அகத்தியர், இந்த மாதிரியான வடிவங்களை எல்லாம், சிற்ப வடிவங்களை எல்லாம் அமைத்து தேவக்கோட்டங்களை அமைத்து கோயில்களை சற்று விரிவாக்கம் செய்திருக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். இது செம்பியன் மாதேவியார். அவருடைய க கலைப்படைப்புகளை எல்லாம் பார்ப்பதென்றால் ஆடுதுறை, திருக்கோடிக்காவல், கோனேரி ராஜபுரம், பிறகு கோபுரப்பட்டி, இன்னும் மாதிரியான பல கோயில்களிலே அந்த இவர்களுடைய செம்பியன் மாதேவியாருடைய கலைப்படைப்புகள் எல்லாம் நாம் அங்கே காண முடிகின்றது. இது முற்கால சோழகால கட்டடக்கலையினுடைய ஒரு பாங்கு. இதற்கு பிறகு பார்த்தோம் என்றால் ராஜராஜன், இடைக்கால சோழர்கள், இளைய ராஜராஜன், ராஜேந்திர சோழன், பிறகு வந்த அரசர்கள் எல்லாம் பிற்கால சோழர்கள் கால கலைகளிலே நாம் சேர்க்கலாம். ராஜராஜன் ஒரு ஒப்பற்ற கோயிலை எடுப்பித்தான். தஞ்சை பெரிய கோயிலிலே எடுப்பித்திருக்கின்றான். அது தஞ்சாவூர் கூற்றத்து தஞ்சாவூர் நாம் எடுப்பிச்ச திருக்கற்றளி என்று தன்னை கூறிக்கொள்கின்றான். தாம் எடுப்பிச்ச திருக்கற்றளி, நாம் கொடுத்தனவும் நம் அக்கன் கொடுத்தனவும் நம் பெண்டுகள் கொடுத்தனவும் கொடுத்தார் கொடுத்தவன் கல்லிலே வெட்டுக என்று அந்த கல்வெட்டிலே இருக்கின்றது. ஆகவே அவர்கள் கொடுத்த தானங்களை எல்லாம் அவர்கள் மீண்டும் கல்வெட்டுகளாக பொறித்திருக்கின்றார்கள்.
கல்வெட்டுகளுடைய அமைப்புகள் அமைப்பு வரி அமைப்புகளுக்கு பார்க்கோம் என்றால் மிக அழகாக நேர்த்தியாக கலை அம்சத்தோடு காண்பது நாம் இங்கே தஞ்சை பெரிய கோயிலிலே காண்கின்றோம். அந்த கருவறை விமானம் இந்த சாந்தார விமானமாக காட்சியளிக்கின்றது. உள்ளே அந்த சோழர்கால ஓவியங்கள் எல்லாம் காட்டப்பட்டிருக்கின்றன. முழுமை இருநூத்தி பதினாறு அடி உயரமுள்ள அந்த விமானத்தின் உள்பகுதி கூடாக அமைந்திருக்கும். வான வெளியிலே நடனமாடுகின்ற காட்சியை காண்பிப்பதற்கு ஏற்றவாறு கட்கூடாக உள்ளே ஒன்று வெளியே வெளிட்டு வெற்றிடமாக காட்டப்பட்டிருக்கும். இருநூத்தி பதினாறு அடி உயரமுள்ள ஒரு கோயிலாக அந்த விமானம் அமைந்திருக்கின்றது. அதிலே நடராஜ பெருமானே தாண்டவம் ஆடுகின்ற சிற்பங்களை எல்லாம் அங்கே காண்கின்றோம். அது மட்டுமல்ல, அந்த சோழகால ஓவியங்களுக்கு பக்கத்திலே அந்த அந்த திசைக்குரிய தெய்வங்களை எல்லாம் அந்த மனோன்மணி, பிரதோஷ நாயகர் இந்த எல்லாம் அந்த வடிவங்களை எல்லாம் உள்ளே அந்த சுற்றுப்பிரகாரத்திலே அமைத்திருப்பதையே நாம் பார்க்கின்றோம். ஒரு ஒப்பற்ற காவியமாக இருக்கின்றது. எந்த விதமான இணைப்பும் இல்லாமல் இரு சுவர்களுக்கு உள்ளே அந்த சுவர்களுக்கு மேலே அந்த விமானம் மேலே செல்கின்றது. மேலே இணைந்து மேலே அந்த ஒரே கல் என்று சொல்வார்கள். அந்த அந்த கல் ஒரு கல்லாக இல்லாமல் ஆரஞ்சு பழம் சுவை சுவை போன்று பல்வேறு கல்லாக அமைக்கப்பட்ட ஒரு விமான அமைப்போட இருக்கின்றது. அந்த தூபித்தறி கிட்டத்தட்ட பனிரெண்டு அடி உயரமாக இருக்கின்றது. அந்த தூபித்தறியிலே தங்க முலாம் பூசுவதற்காக கொடுக்கப்பட்ட கல்வெட்டு சான்றுகள் எல்லாம் இருக்கின்றது. தற்பொழுது மராட்டியர் காலத்திலே அது திருப்பணிகள் எல்லாம் செய்யப்பட்டு அதிலே அந்த மராட்டிய கல்வெட்டுகள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருப்பதையும் அந்த ஸ்தூபியிலே நாம் பார்க்கின்றோம். இவ்வாறு அது மட்டுமல்ல, அந்த கோயிலிலே இருக்கின்ற நந்தி மண்டபம் ரெண்டு கோபுரங்கள் இருக்குது. முதல் கோபுரம் இது இதுதான் முதல் முதலிலே தஞ்சை பெரிய கோயிலில் கோபுரத்தை பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த கோயிலில் இருக்க முதல் கோபுரம் கேரளாந்தகன் திருவாசல் என்று சொல்கின்றோம். அடுத்தது ராஜராஜன் திருவாயில் என்று சொல்கின்றோம். ஒரே திருவாயில் தான் இருக்கின்றது. சுற்றி அந்த திருச்சுற்று மாளிகை இருக்கின்றது. அதில் கொடுக்கப்பட்ட தானங்களை எல்லாம் அந்த கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. இது மட்டுமல்ல, அந்த கோயிலிலே இருக்கின்ற திருச்சுற்றிலே இருக்கின்ற அம்மன் கோயில் பாண்டியர் காலத்திலே எடுக்கப்பட்ட ஒரு கோயில். அது விநாயகர் முருகன் கோயில் நாயக்க தஞ்சை ஆண்ட நாட்சி நாயக்கர் காலத்திலே எடுக்கப்பட்ட ஒரு கோயில். அது எப்பொழுது எடுக்கப்பட்டது? அது அதிர வீசி ஆசாரி என்ற ஒரு ஸ்தபதியினாலே எடுக்கப்பட்டதாக கலை சிறப்போடு காட்சியளிக்கின்ற ஒரு நாயக்கர் கால முருகனுடைய கோயிலை சன்னதியை பார்க்கின்றோம். பிறகு தென்கிழக்கு மூலையிலே இருக்கின்ற விநாயகர் கோயில் சரபோஜி மன்னருடைய காலத்திலே கட்டப்பட்டது, மராட்டிய மன்னர்கள் காலத்திலே கட்டப்பட்டதை நாம் காண்கின்றோம். கோயிலில் திருச்சுற்று மாளிகையிலே இருக்கின்ற பல்வேறு சுவர்களிலே இருக்கின்ற கல்வெட்டுகளிலே இந்த கோயில்கள் எவ்வாறு நிர்மாணிக்கப்பட்டன, யாரார்கள் தானம் கொடுக்கப்பட்ட பல செய்திகள் காணப்படுகின்றன. மேலும் அந்த திருச்சுற்று மாளிகையிலே பிற்காலத்திலே வரையப்பட்ட நாயக்கர் காலத்திலே வரையப்பட்ட நாயக்கர் காலத்திற்கும் பிற்காலத்திலே மராட்டியர் காலத்திலே வரையப்பட்ட ஓவியங்கள் எல்லாம் திருவிளையாடல் புராணம் நிகழ்ச்சிகள் எல்லாமே அங்கே காட்டப்பட்டிருக்கின்றன. இந்த தஞ்சை கோயிலுக்கு மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால், தஞ்சை கோயிலிலே மட்டும்தான் சோழர் கால ஓவியங்கள் காணப்படுகின்றன. இதை இதை பிற்காலத்தில் என்ன பண்ணிவிட்டார்கள் என்றால், நாயக்கர் கால ஓவியங்களை அதற்கு மேலேயே வரைந்து விட்டார்கள். பிறகு இதை ரசாயன முறையில அந்த அந்த நாயக்கர் கால ஓவியங்களை எல்லாம் அகற்றிவிட்டு அதையும் பாதுகாத்து வைத்திருக்கின்றார்கள். சோழர்கால ஓவியங்களையும் நாம் பார்க்கின்றோம். தடுத்தாட்கொண்ட புராணம், அங்கே ராஜராஜன் தன் தேவிமார்களோடு சிதம்பரம் தில்லைய அம்பலத்திலே நடராஜ பெருமானை வழிபடுகின்ற காட்சி போன்ற பல செய்திகள் அங்கே அருமையாக சோழர்கால ஓவியமாக தத்ரூபமாக காட்சியளிப்பதை நாம் கண்டு ரசிக்கலாம். இது ஒரு சிறப்பானது. அது சோழ காலத்திலே கட்டப்பட்ட கோயிலாக இருந்தாலும் நாயக்கர் காலத்திலே மராட்டிய மன்னர்கள் காலத்திலே இந்த கோயில்கள் விரிவடைப்பட்டன, கோயில் மதில் சுவர்கள் எல்லாம் கட்டப்பட்டன என்பதெல்லாம் நம்முடைய இலக்கியங்கள் மூலமாகவும் கல்வெட்டுகள் மூலமாகவும் அறிய முடிகின்றது. அந்த கோயிலுக்கு அளிக்கப்பட்ட நகைகளுடைய எடைகள், உயரம் என்ன, திருமேனிகளுடைய உயரம் என்ன, அகலம் என்ன, அதுக்கு அளிக்கப்பட்ட நகைகள் என்னென்ன என்ற போற விவர பட்டியல்களெல்லாம் ஒரு முன் உதாரணமாக இந்த தமிழக கோயில்களுக்கு முன் உதாரணமாக இக்கோயில் விளங்குகின்றது என்றால், இது உலக பாரம்பரிய சின்னமாக ஒன்றிய அரசால் அறிவிக்கப்பட்டு என்று போற்றி பராமரிக்கப்படுவது நமக்கெல்லாம் பெருமை தரக்கூடிய ஒரு விஷயமாகும். ராஜராஜனுடைய காலத்திற்கு பிறகு ராஜேந்திர சோழன், அவனுடைய மைந்தன் ராஜேந்திர சோழன் ஆட்சிக்கு வருகின்றான். இக்காலத்திலே ஒரு சிறு மாற்றம் ஏற்படுகின்றது. அவர்கள் காலத்திலே இந்த தலைநகர் தஞ்சையிலிருந்து கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு மாற்றப்படுகின்றது. ராஜேந்திர சோழன் கங்கை வரை வெற்றி பெற்றதனுடைய அடையாளமாக இந்த கோயிலை எடுப்பிக்கின்றான். அதாவது கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயர். அதுக்கு கங்காபுரி என்றெல்லாம் பெயர்கள் அழைக்கப்படுகின்றன. அங்கே சோழகங்கம் என்று ஒரு ஏரியை ஏற்படுத்துகின்றான். ஏனென்றால் நீர்ப்பாசனம் முக்கியம் அல்லவா, அதற்காக அந்த சோழகங்கம் என்ற ஒரு ஏரியை ஏற்படுத்துகின்றான். பிறகு அந்த கோயிலை எழுப்புகின்றான். இந்த கோயில் ஒரு பெண்மைக்கு வடிவத்துக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது.
அந்த விமானம் அமைப்பு ஒரு சிவலிங்க வடிவத்திலே இருக்கின்றது. அடிப்பகுதி சதுரமாகவும் நடுப்பகுதி எட்டு பட்டய வடிவமாகவும் மேலே வட்ட வடிவமாகவும் சிவலிங்க வடிவத்திலே காட்சி தருவது அந்த விமானமே ஒரு சிவலிங்கமாக காட்சியளிப்பதை இந்த கோயிலிலே காணலாம். இது இந்த கோயிலிலே இந்த சிற்பங்கள் தஞ்சை பெரிய கோயிலிலே இருக்கின்ற கட்டடக்கலையிலே இந்த சிற்பங்கள் எல்லாம் மறைந்து விட்டன. ஆனால் இங்கே இந்த கோயிலிலே இந்த சிற்பங்கள் வெளிப்படுத்தி காட்டப்படுவது இந்த சோழ மன்னர்களுடைய ஒரு ஒரு ராஜேந்திர சோழனுக்கு பெருமை அளிக்கக்கூடிய ஒரு பெரிய செய்தியாக விளங்குகின்றது. இக்கோயிலிலே காணப்படுகின்ற ஞான சரஸ்வதி மற்ற மற்ற தேவக்கோட்டை சிற்பங்கள் எல்லாம் இருக்கின்றன. அதில் ஒப்பற்ற தெய்வ ஒப்பற்ற சிற்பமாக காட்சி அளிக்கப்பது இந்த ஆடவல்லானாக தன் குலநாயகமாக விளங்கும் ஆடவல்லான். அது நம்முடைய திருவாலங்காட்டிலே அவர் ஆலங்காட்டிலே நடனமாடுகின்ற காட்சி, காலின் கீழே காரக்காலம்மையார் தாளம் போடுகின்ற காட்சி, அந்த அந்த திரிபுர அசுரர்கள் ஒரு அசுரன் அங்கே குடமுழா வாசிக்கின்றது. தேவி அவர்கள் அந்த ஆனந்த தாண்டவத்தை கண்டு ரசிப்பதாக ஒய்யாரமாக அந்த ரிஷபத்தின் மீது சாய்ந்த நிலையிலே காட்டப்படுகின்ற ஒரு ஒப்பற்ற காட்சியை சிற்ப வடிவத்திலே காணலாம். முகத்திலே ஒரு முன் புன்முறுவல், அந்த சிற்பத்தையும் அங்கே நம்முடைய நடராஜர் வடிவத்திலே குலநாயகமாக விளங்குகின்ற ஆடவல்லானுடைய சிற்பத்திலே நாம் காண்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக ஞான சரஸ்வதி, ஞானத்துக்கு வடிவமாக தெரிகின்ற அந்த சரஸ்வதியுடைய வடிவம் கையிலே ஓலைச்சுவடியும் கமண்டலமும் தாங்கி இருக்கின்ற ஒரு ஒப்பற்ற கோலத்தை அமர்ந்த கோலத்திலே காட்சியளிக்கின்ற சிற்பங்களை அந்த தேவக்கோட்டத்திலே பார்க்கலாம். மற்றொரு சிற்பம் என்றால் அது சண்டேச அனுக்கிரகமூர்த்தி, சண்டீச பதம் அளிக்கின்ற ஒரு காட்சி. சண்டேஸ்வர நாயனாருக்கு இறை வழிபாட்டிலே அவர் ஒன்றிய நிலையிலே இருந்ததால் அவருக்கு சண்டீச பதம் அளித்தார் சிவபெருமான். தான் அணிந்திருந்த கொன்றை மாலையை எடுத்து அவருக்கு சூட்டி, இனி நீ என்னுடைய இறை சொத்துகளுக்கெல்லாம் நீதான் உரிமை என்று அவருக்கு அந்த சண்டீச பதம் அளிக்கின்ற ஒரு ஒப்பற்ற காட்சியை நாம் அங்கே காண்கின்றோம். அந்த அந்த கரு அந்த தேவக்கோட்டத்துக்கு சுற்றி அந்த புராண வரலாறுகள் முழுமையும் அங்கே சிறு சிறு சிற்பங்களாக காட்டப்பட்டிருப்பது இந்த கோயிலுடைய தனி சிறப்பு. இந்த இருக்கின்ற சிற்பங்கள் அனைத்தும் கலைநயமுடையதாக விளங்குகின்றன. பிரம்மாவுக்கு சரஸ்வதி, சாவித்திரி என்று இரு தேவியர்கள் இருந்தார்கள். சிறுக்கன் சிறுவம் என்ற கையிலே ஏந்தி அந்தணராக, வேதிய அந்தணராக காட்சியளிக்கின்ற காட்சிகளெல்லாம் இங்கே காணலாம். இது பிற்காலத்திலே என்ன செய்தி என்றால் என்றால் இந்த இந்த கோயில் எழுப்பப்பட்டது எப்படி எழுப்பப்பட்டது? ராஜேந்திர சோழனுடைய கல்வெட்டுகள் எங் இதிலே ஒன்று கூட இல்லை. ஆனால் இது எப்படி ராஜேந்திர சோழன் கட்டினான் என்பதை பார்ப்பதற்கு எசாலம் என்ற ஊரிலே, விழுப்புரத்துக்கு அருகிலே எசாலம் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அதிலே ராஜேந்திர சோழனுடைய குலகுருவான சர்வசிவ பண்டிதர் ஒரு கோயிலை கட்டுகின்றார். அந்த கோயிலை எய்தார் என்று அந்த கல்வெட்டுகளே குறிப்பிடப்படுகின்றன. அந்த கோயிலுக்கு தானம் அளிப்பதற்காக அந்த ஊரையே ராஜேந்திர சோழன் தானமாக அளிக்கின்றான். அது அது ஒரு செப்பேட்டிலே எழுதி அந்த கோயிலிலே இருக்கின்றது. சர்வசிவ பண்டிதருடைய வடிவமும் அங்கே இருக்கின்றது. இவைகளெல்லாம் பூமிக்குள்ளே புதைந்திருந்தன. இந்த கோயில் திருப்பணி பண்ணும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஒன்னாம் ஆண்டுகளிலே ஆண்டுகளிலே அங்கே திருப்பணிகள் செய்கின்ற பொழுது அவற்றையெல்லாம் எடுக்க கிடைத்தன. அந்த செப்பேடுகள், செப்பு திறமையெல்லாம் கிடைத்தன. அவையெல்லாம் காட்சிகளை வைத்திருக்கின்றார்கள். அந்த செப்பேட்டிலே இந்த கங்கை கொண்ட சோழபுர கோயிலை ராஜேந்திர சோழன் கட்டினான் என்பதற்கு சான்றுகள் அந்த எசாலம் செப்பேட்டிலே இருக்கின்றன. அந்த செப்பேடு இப்பொழுது தொல்லியல் துறையிலே பாதுகாக்கப்பட்டு வரப்படுகின்றது. யார் வேணாலும் சென்று பார்க்கலாம். மற்றபடி அந்த கோயிலை நாயக்கர் காலத்திலே, பாண்டியர் காலத்திலே, நாயக்கர் காலத்திலே இவெல்லாம் தொடர்ந்து அதில் வழிபாடுகள் எல்லாம் செய்து வந்திருக்கின்றார்கள். ஆனால் பிற்காலத்திலே வழிபாடுகள் குறைந்து விட்டன. உடையாரப்பாளையத்தை சேர்ந்த ஜமீன்தார்கள் எல்லாம் இந்த கோயிலை திருப்பணி செய்திருக்கின்றார்கள். இந்த கோயிலை வரும் பொழுது ஆங்கிலேயர் காலத்திலே இங்கே அணக்கரை என்ற ஒரு டேம், சின்ன டேம் ஒன்று கட்டுவதற்காக இங்க இருக்கின்ற கற்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு கொண்டு போய் அந்த மதில் சுவரிலே விழுந்து கிடந்த கற்களை எல்லாம் கொண்டு கட்டியிருக்கின்றார்கள். இது இந்தியன் ஆன்டிகுரி என்ற ஒரு நூலிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஊர் மக்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் வீடு கட்டி கொடுத்து விடுகிறோம் என்ற நிலத்தை சொல்லிவிட்டு இந்த இந்த டேம அந்த சிறு அணை, கல்லணை என்ன அணக்கரையை அவர்கள் கட்டியிருக்கின்ற செய்தியையும் நாம் பார்க்கின்றோம். இது கங்கை கொண்ட சோழபுரம் கிட்டத்தட்ட பிற்கால சோழர்கால காலம் வரை இது தலைநகராக இருந்தது. முதலிலே தஞ்சை தலைநகராக இருந்தது, பிறகு கங்கை கொண்ட சோழபுரம் தலைநகராக இருந்தது. பிறகு அனைத்து சோழ மன்னர்களுக்கும் இதுவே தலைநகராக இருந்திருக்கின்றது என்பதற்கு நமது கல்வெட்டு சான்றுகள் எல்லாம் இருக்கின்றன. இதற்கு பிறகு இரண்டாம் ராஜராஜனுடைய காலத்திலே பழையாறையிலே கோயிலை கட்டியிருக்கின்றார்கள்.
தாராசுரம் என்ற ராஜராஜபுரம் என்ற கோயிலிலே அந்த தமிழுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே கலிங்கத்து பரணி, திருத்தொண்டர் புராணம் எல்லாம் நிகழ்ச்சிகள் எல்லாம் அங்கே சிற்ப வடிவிலே தொடர் சிற்பங்களாக வடிக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு தூண்களும் ராஜகம்பீரன் என்ற அவனுக்கு பெயர், சிறப்பு பெயர், அவனுடைய பெயரிலே அந்த கோயில்கள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கின்றன. பல பல சிற்பங்கள் எல்லாம், சிறிய சிறிய சிற்பங்கள்லாம் நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் அங்கே காட்சியளிக்கிறதை தாராசுரம் கோயிலிலே காணலாம். சிற்பக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகின்ற தாராசுரம் கோயிலிலே பல்வேறு சிற்பங்கள், நாயன்மாருடைய சிற்பங்கள் எல்லாம் எழுத்து பொறிப்புடன் காணப்படுவது ஒரு சிறப்பு. என்ன சிறுதொண்டர் கதை, தண்டியடிகள் கதை என்றெல்லாம் அவர்களுக்கு கீழே கல்வெட்டுகளாக பொறிக்கப்பட்டு அந்த நாயன்மாருடைய வரலாறுக்கு ஒரு முக்கியத்துவம் அளிக்கப்படுகின்ற நிலையிலே அந்த கோயிலிலே அந்த சிற்பங்களை எல்லாம் காண்கின்றோம். தமிழுக்கு பெருமை சேர்த்த கோயில் அது. கலிங்கத்து பரணியிலே குறிப்புகள் அந்த கோயிலை பற்றியெல்லாம் வருகின்றன. ஸோ இவ்வாறு பல்வேறு சிற்பங்களை எல்லாம் அந்த பிற்கால சோழ காலத்திலே பார்க்கலாம். பிறகு தாராசுரம் கரக்கோயில் என்று காட்டுமன்னார்குடி அருகிலே இருக்கின்ற கரக்கோயில் என்று அழைக்கப்படுகின்ற சக்கரம், தேர் சக்கரம் போன்று இருக்கின்ற கோயில்கள் எல்லாம் நாம் பார்க்கின்றோம். இவ்வாறு காலப்போக்கிலே பல்வேறு மாற்றங்கள், திருவாரூர், சிதம்பரம் போன்ற இடங்களில் தேர்கோயில் என்று அழைக்கப்படுகின்றன என்றெல்லாம் நாம் பார்க்கின்றோம். இவ்வாறு கோயில் கலையிலே மிக சிறந்த நிலையிலே அவர்கள் சோழ மன்னர்களுடைய காலத்திலே சிற்பங்களை எல்லாம், கோயில் கட்டிடக்கலை எல்லாம் வளர்ச்சி அடைந்தன. கடைசியிலாக திருபுவனம், மூன்றாம் குலோத்துங்க சோழனுடைய காலத்திலே திருபுவனம் என்ற ஒரு கோயில், திருபுவன சக்கரவர்த்தி என்று பெயர். மூன்று மண்டலங்களையும் அவர் ஆட்சி செய்தார்கள் என்பதற்கு அடையாளமாக அங்கே கோயில் எவ்வாறு விமானம் உயர்ந்த நிலையிலே இருக்கின்றது, பல்வேறு சிற்பங்களை எல்லாம் நம்முடைய அடித்தளத்திலே பார்க்கலாம். அந்த மனுநீதி சோழனுடைய கதை, இவ்வாறு பல்வேறு கதை சிற்பங்களை எல்லாம் அந்த கோயிலிலே காணப்படுகின்றது. தமிழுக்கு பெருமை சேர்த்த சோழ மன்னருடைய வரலாறுகள் கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகளிலே அவர்கள் விஜயாலயம் காலையும் தொடங்கி மூன்றாம் மூன்றாம் ராஜராஜன் வரைக்கும் பல்வேறு கோயில்களிலே அவருடைய சிற்பங்களை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். கட்டடக்கலை ஒரு சிறந்த உயர்ந்த நிலையில் இருந்ததற்கு அந்த சோழகால கலையில் இந்த இந்த கோயில்களெல்லாம் நமக்கு சான்றுகளாக விளங்குகின்றன. இன்னும் பல்வேறு கோயில்கள், பல்வேறு அமைப்புகளுடைய கோயில்களெல்லாம் நாம் திருவாரூர், சிதம்பரம் போன்ற பல்வேறு ஊர்களிலெல்லாம் நாம் இந்த கோயில்கள் எல்லாம் காண்கின்றோம். இந்த சோழகால கட்டிடக்கலைக்கு, சிற்பக்கலைக்கு, சிற்பத்திறமைகளுடைய வார்ப்புக்கலைக்கு, கட்டட கல் கல்வெட்டு சிறப்புகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இந்த கோயில்களெல்லாம் சோழகால கோயில்கள் எல்லாம் விளங்குகின்றன என்றால் மிகையில்லை.